அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே புலிக்கரை சென்னியம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் கனகராஜ், வயது 31. பொக்லைன் வைத்து தொழில் செய்து வருகிறார். இவருக்கும் பாலக்கோடு மேட்டூர் கிராமத்தை சேர்ந்த பழனிவேலின் மகளான ஆனந்தி, வயது 25 என்பவருக்கும் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு தற்போது 5 மற்றும் 3 வயதில் 2 மகன்கள் உள்ளனர். வேலை விஷயமாக அடிக்கடி வெளியில் செல்லும் கனகராஜ் சில நேரங்களில் அங்கேயே தங்கிவிடுவதும் வழக்கம். இந்த நிலையில்தான் ஆடிப்பெருக்கு விழாவிற்கு அழைப்பதற்காக நேற்று முன்தினம் பழனிவேல் தனது மகளான ஆனந்தியை செல்போனில் அழைத்துள்ளார். ஆனால் பலமுறை அழைத்தும் செல்போனை எடுக்காததால் சந்தேகமடைந்த அவர் உறவினர்கள் 2 பேருடன் சென்னியம்பட்டிக்கு விரைந்துள்ளார். ஆனால் அங்கு ஆனந்தி இல்லை. குழந்தைகள் இருவருமே வயதான மாமியாரிடம் இருந்துள்ளனர். ஆனந்தி குறித்து அவரிடம் கேட்டபோது பக்கத்து வீட்டைச் சேர்ந்த அபிஷேக், வயது 23 என்பவர் அழைத்துச் சென்றதாக தெரிவித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த பழனிவேல் மதிக்கோன் பாளையம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதன் பேரில் காவல்துறையினரும் விரைந்து சென்று வீட்டின் அருகே உள்ளவரை விசாரித்தனர். அப்போது அபினேஷ் என்ற இளைஞன் ஆனந்தியை அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. உடனே காவல்துறையினர் அபினேஷை பிடித்து விசாரித்தனர். அவர் அங்கிருந்து சுமார் 300 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு தோட்டத்திற்கு காவல்துறையினரை அழைத்துச் சென்றார். அங்குள்ள நாவல் மரத்தில் ஆனந்தி தூக்கில் சடலமாக தொங்கிய நிலையில் இருந்துள்ளார். அவரது உடலில் காயங்களும் இருந்தன. இதையடுத்து உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த பரபரப்புக்கு இடையே போலீசாரின் பிடியிலிருந்து அபினேஷ் நைஸாக தப்பி ஓடிவிட்டார். இது குறித்து அக்கம் பக்கத்திடம் காவல்துறையினர் விசாரித்தனர். அப்போது கடந்த 2ஆம் தேதி மாலை ஆனந்தியின் வீட்டிற்கு சென்ற அபினேஷ் தனது தோழிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறி அவரை உதவிக்கு அழைத்துச் சென்றதும் தெரியவந்தது. அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் வலுத்தும் உள்ளது. மேலும் அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டும் உள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் ஆனந்தியின் சாவில் தந்தையான பழனிவேல் மற்றும் உறவினர்கள் ஆனந்தியை கொலை செய்து உடலை மரத்தில் தொங்கவிட்டிருக்கலாம், அதனால் கொலை செய்தவனை கைது செய்யும் வரை சடலத்தை வாங்க மாட்டோம் என கூறி தருமபுரி அரசு மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மருத்துவ அறிக்கை வந்ததை அடுத்துதான் அதன் பிறகு உரிய விசாரணை நடத்தப்படும் எனவும் காவல்துறையினர் உறுதியாக கூறினர். அதன் பேரில் சடலத்தை பெற்றுக்கொண்டு அனைவருமே கலைந்தும் சென்றனர். உடலில் காயங்களுடன் ஆனந்தி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உடல் கிடந்த இடத்தை அடையாளம் காண்பித்த வாலிபரோ தலைமறைவாகிவிட்டார். அவரை தேடி வருகிறோம் எனவும் பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைத்ததும் மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் போலீசார் தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.